குலசாமி பணம் சம்பாதிக்க எப்படி உதவும்? எனக்கு பணம் வரணுங்க, நான் சம்பாதிக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு பணத்தை என் சாமி கொடுக்குமா அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, நான் ஏழையாக இருக்கேன், ஆனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், உண்மையாக இருக்கேன், நான் நேர்மையாக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு அதற்குரிய வழிவகைகளை காட்டி கொடுக்கும். சரிங்க, எது மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நமக்கு குலசாமி ஏதோ கூரையை பிச்சுட்டு கொட்டுற மாதிரிலாம் பணத்தை கொட்டிடாதுங்க. நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு அந்த வழிமுறைகளை தான் காட்டி கொடுக்கும். எது மாதிரியான வழிமுறைகளை காட்டி கொடுக்கும்? சரிங்க, இப்போ நான் வந்து நான் நல்லா படிச்சிருக்கேன். என் அப்பா, என்னுடைய தாத்தன் பாட்டன் யாருமே படிக்கலை. இப்போ வரைக்கும் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா நேர்மையாக நாங்கள் அந்த தெய்வத்தை நாங்கள் வணங்கி வந்திருக்கோம் அப்படின்னா அந்த தலைமுறையை மாற்றி கொடுக்கும். எப்படி மாற்றி கொடுக்கும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வரப்போகிற உன் புள்ள என் புள்ள நல்லா அவனுக்கு ஒரு கல்வியை கொடுத்து நல்ல ஒரு தொழிலை கொடுத்து அவனுக்கு நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துரும். வாக்கு கொடுக்குமோ இல்லையோ நமக்கு நிர்ணயிக்கப்பட்டுரும். நமக்கு மட்டும் இல்லை, குல குலசாமி கும்பல இருக்க எல்லா குடும்பங்களுக்கும். ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு ஐயா இருக்காரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சாமிக்கு கூட போய் ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணி தான் உழைச்சாலும் அந்த சாமிக்கு தான் தானே தான் தான் பசிக்கு பணம் இருக்கோ இல்லையோ சாமிக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த அம்மா கேட்கலை, நாங்கள் கஷ்டப்படுறோம், எனக்கு பணத்தை கொடு, எங்களுக்கு பொருளை கொடு, செல்வத்தை கொடுலாம் கேட்கல. ஆனால் சாமி பார்த்துக்கிட்டே இருந்து உன் கஷ்டம் இந்த காலகட்டம் வரும்போது மாறும் அப்படின்னு அந்த அம்மாவோட அந்த குடும்பத்தோட பிள்ளைய நல்ல ஒரு கல்வியை கொடுத்து அதற்குரிய நல்ல ஒரு தொழிலை கொடுத்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை கொடுக்குது. அப்போ அவங்க பட்ட கஷ்டம் மாறுது. சரிங்க, இது ஒன்று. அந்த நம்ம சாமி நமக்கு ஒரு அந்தந்த தலைமுறைக்கு ஏற்ப வழி வகுத்து கொடுத்துரும், கல்வியை கொடுக்கும், அதே நல்ல ஒரு தொழிலை கொடுக்கும். இது இல்லாமல் வேற மாதிரியான எப்படி பணம் சம்பாதிக்க நம்ம குலதெய்வம் நமக்கு உதவியாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. எப்படி அப்படின்னா, நான் வருமானம் எனக்கு வருதோ இல்லையோ, நான் பணம் சம்பாதிக்கிறேனோ இல்லையோ, என் காசு விரயமாகாது, என் காசு நஷ்டமாகாது. நான் தொட்டது தொடங்கும். நான் ஒரு ஆயிரம் ரூபா நான் வச்சு அதற்குரிய நான் ஒரு வேலையை தொடங்கினாலும் ஆயிரம் ரூபாய்க்கு நான் செய்கிற வேலையை மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் செலவாகிறத ஆயிரம் ரூபாக்குள்ளே எனக்கு சரி பண்ணி கொடுக்கும், அந்த வேலையை முடிச்சு கொடுக்கும். அதுவும் குலதெய்வத்தோட அருளால். சரி, இது இல்லாமல் வேற எப்படி குலதெய்வம் நமக்கு சம்பாத்தியத்தை கொடுக்கும் அப்படின்னா, நான் என் சாமிக்கு என்ன செய்யறனோ, கஷ்டப்பட்டு நான் செய்யறனோ, அதை விட எனக்கு பத்து மடங்கு, இருபது மடங்கு, ஏன் நூறு மடங்கு கூட எனக்கு செய்யும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் இருக்கீங்க, உங்கள் குலசாமியை போய் நீங்கள் வணங்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பணமே இல்லை, கஷ்டப்பட்டாவது கடனாவது வாங்கி உங்கள் கோவிலுக்கு நீங்கள் உங்கள் சாமிக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு காலகட்டம் வரும்போது நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதை திருப்பி உங்கள் சாமி நல்லா நிறைவாக உங்களுக்கு செஞ்சு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நாம் எப்படி நம்ம குலசாமியை கண்ணழகு பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம சாமி நம்மளை கண்ணழகு பார்க்குங்க. சத்தியமான உண்மை. எல்லாம் கஷ்டப்பட்டு கும்பல இருக்க எல்லா மக்களும் சேர்ந்து கஷ்டப்பட்டு நம்ம சாமிக்கு ஒரு கோவிலை கட்டுறோம், ஒரு சிலை வைக்கிறோம், ஒரு ஆலயங்க ஆலயத்துக்கு நல்லா திருவிழா எடுக்கிறோம், நல்ல மக்களுக்கு ஒரு அன்னதானத்தை கொடுக்குறோம்னு நாம் எல்லாரும் சேர்ந்து நாம் கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம மடியில தானா சுரக்கும். நம்ம நம்ம மடியில தானா அந்த பணம், அந்த செல்வத்தை நமக்கு கொடுக்கும். ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, என் பிள்ளை எந்தெந்த பிள்ளைகளை எந்தெந்த குடும்பம்லாம் கஷ்டப்படுதப்பா, அதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு வழி அமைச்சு கொடுக்கணும்னு கொடுக்கும். அந்த கஷ்டம் மாறும்போது அந்த குடும்பம் மட்டும் அந்த இடத்துல செழிப்பா இருக்காது, அந்த குலதெய்வ எல்லையும் அந்த குல மக்களும். இப்ப நான் இருக்கேன், எனக்கு நல்லா சம்பாத்தியம் வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், நான் எனக்குள்ள மட்டும் நான் வச்சுக்கிற மாட்டேன்ல. ஏன்னா என் சாமியை நான் கஷ்டப்படும் போதே நான் கஷ்டப்பட்டு ஒரு கடனை கூட நான் வாங்கியாவது செஞ்சேன். நான் எனக்கு சம்பாத்தியம் வரும்போது என் சாமிக்கு நான் செய்யாம விட்டுருவேனா? அப்ப என்னைய மாதிரி கும்பல இருக்க எல்லா பங்காளிகளும் செய்யும்போது அந்த எல்லா வளர்ச்சியாகும், விருத்தி வரும். சரிங்க, சம்பாத்தியம் கொடுக்கணும் அப்படின்னா சாமி வந்தா தான் நமக்கு சம்பாத்தியம் கொடுக்குமா, நம்ம மேல சாமி வரணுமா அப்படின்லாம் இல்லை. கள்ளம் கபடம் இல்லாம உண்மையா நீங்க போய் உங்க தெய்வத்தை நீங்க வணங்கினாலே போதும், வேற எதையுமே எதிர்பார்க்காது. முதல்லங்க நம்ம ஆசைப்படக்கூடாது. ஐயா நான் உனக்கு இதை செய்கிறேன், எனக்கு ஒரு லட்சத்தை கொடு, ஒரு கோடியை கொடு, எனக்கு ஒரு இடத்த அமைச்சு கொடு, எனக்கு ஒரு வீடு அமைச்சு கொடு, அது போன்ற கோரிக்கைகளை நாம வைக்கவே கூடாது. ஐயா நான் என்னால் முடிஞ்சதை உனக்கு செஞ்சுட்டேன், நீயே என் குடும்பத்துக்கு நல்ல ஒரு கைகால் சுகத்தை கொடுங்கிறது மட்டுமே போதுமானது. தெய்வத்துக்கு தெரியுங்க, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். என் பிள்ளைக்கு எதிராக தேவை, எந்தெந்த நேரத்தில் என்னென்னடா தேவை, உடல்நல பிரச்சனையா, ஆரோக்கியத்தை கொடுக்கணுமா, பண பிரச்சனையா, தொழில் பிரச்சனையா, கல்வி பிரச்சனையா, வாரிசு பிரச்சனையா, அல்லது தீவினைகள் சூழ்ந்து நிற்கிறானா, எதுவாக இருந்தாலும் நம்ம சாமி பார்த்து பார்த்து நம்மளை சரி பண்ணி கொடுக்கும். சரி, பதிவுக்கு வருவோம். குலசாமி எப்படி நமக்கு சம்பாத்தியத்தை கொடுக்கும் அப்படின்னா, ஒன்று தெய்வ நிர்ணயிச்சிரம், கல்வியை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும், அதற்கேற்ற சம்பாத்தியத்தை கொடுக்கும். இன்னொன்று நம்ம சாமிக்கு நாம என்ன செய்யறோமோ அதை நமக்கு திருப்பி செய்யும். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, நல்ல ஒரு உறவுகளை, நல்ல ஒரு ஆஹ் எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிற நமக்கு உதவுற ஒரு சில மக்களை நமக்கு அடையாளப்படுத்தும். எப்படி அப்படின்னா, நான் போய் பத்து ரூபா அஞ்சு ரூபா வட்டிக்கு நான் போய் கடை வாங்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம உறவுகளுக்குள்ளேயே, நம்ம நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உறவுகளாக இருக்கலாம், தெரிஞ்சவர்களாக இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், பழகுனவங்களா இருக்கலாம், அவங்கள வச்சு ஏங்க கஷ்டப்படுறீங்க, இந்தாங்க நான் கொடுக்குறேங்க, நீங்கள் வட்டியே கொடுக்க வேணாங்க, இந்த சும்மா ஒரு ரூபா அரைக்காசு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் வட்டியே கொடுக்க வேணாம், பணம் எப்போ கிடைக்குமோ அப்போ நீங்கள் திருப்பி கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நாம் போய் கஷ்டப்பட்டு கடை வாங்கி அந்த வட்டியை நாம் அடைக்க முடியாமல் நாம் திணற விடாது. நம்மளை இருக்கிற அருளாளர்களை, அன்பர்களை, ஆன்மீக பிரியர்களை, நல் நெருங்கிய உறவுகளை கொண்டு வந்து இந்தாங்க நான் தர்றேங்க, வசதியானவங்களை கொண்டு வந்து நான் இருக்கேங்க உங்களுக்கு, இந்தாங்க உங்கள் பிள்ளைக்கு உடம்பு முடியலையா, இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க, உங்கள் பிள்ளைய படிக்க வைக்கணுமா, இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க, ஒரு இடம் வாங்க போறீங்களா, இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க, ஒரு தொழில் தொடங்க போறீங்களா, இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்கன்னு எல்லா உறவுகளையும் அமைச்சு கொடுக்கறதாங்க நம்மளுடைய குலதெய்வம். இதுவும் ஒரு வழி நமக்கு நம்ம குலசாமி காட்டி கொடுக்குற வருமானத்தை கூட்டி கொடுக்குற, அதே சமயம் சம்பாத்தியத்தை கொடுக்குற வழி இதுவும் ஒண்ணு. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம வேற மாதிரியான எப்படின்னா, அதாவது எனக்கு எனக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யற சாமி, அதே சமயம் நான் ஒரு தவறான வழியில போனாலும் என்னைய அதுல இருந்து பாதுகாக்கிற சாமி, என்னைய சரியா கைவிடிச்சு என்னைய கூப்பிட்டு போற சாமி எப்போதுமே உழைச்ச காசை வீணாக்க விடவே விடாதுங்க, விடவே விடாது. என் பொருள் திருடு போனாலும் யாராவது ஒருத்தர் மூலியமா என் வீட்டுல கொண்டு வந்து அது சேர்த்துறா. அதான் என் குலசாமி. குலசாமிங்கிறது ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நல்ல நேரத்தை கொடுக்கறது, கெட்ட நேரமா இருந்தாலும் நல்ல நேரத்தை மாத்தி கொடுக்கறது, நமக்கு சகல வளங்களையும் ஆரோக்கியங்களையும் கொடுக்கறது, நாம பட்ட கஷ்டத்துக்கு ஏற்ப ஊதியத்தை கொடுக்கறது, நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ப நம்மளை அழகா நம்மளை மகிழ்ச்சிப்படுத்தி கண்ணழகு பார்க்கறதா நம்ம குலசாமி. அதனால இப்ப நான் சொன்ன ஒரு சில இந்த வழிவகைகள் தான் நமக்கு நமக்கு நம்மளுடைய சம்பாத்தியத்தை பெருக்க, நமக்கு வருமானத்தை கூட்டி கொடுக்க நம்ம சாமி நம்ம கூட நிற்கும்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.